இப்போ நம்ம சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். சிக்கன் பிரியாணி ஒன் கேஜி பண்ண போகிறோம். ஒன் கேஜி பண்ணுறதுக்கு இரநூறு எம்எல் கோல்டு வின்னர் ஊற்றிக்கணும். அது சூடானதும் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கடல் பாசி எல்லாம் போடணும். போட்டு நல்லா பொரிய விடணும். நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு முந்நூறு கிராம் வெங்காயம், நல்ல ஸ்லைஸாக நறுக்கின வெங்காயம், பெரிய வெங்காயம், அதை இதில் போட்டு நல்லா முருக வறுத்துடணும். வறுத்துட்டு பார்ப்போம். ஆல்ரெடி வெங்காயம் மட்டும் போட்டிருந்தோமா, இப்போ வந்து அதில் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு கொத்து ரம்ப இலை, ஒரு நாலு பச்சை மிளகா போட்டு நல்லா முருக வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து ஒன் கேஜிக்கான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு இரநூறு கிராமாவது போடணும். நூறு கிராம் சிக்கனுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் சிக்கனுக்கும் ஒரு ஐம்பது கிராம் அரிசிக்கும் அந்த மாதிரி போடணும். போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கண் அதோட பதம், அந்த வெங்காயத்தோட பதம், இஞ்சி பூண்டு நல்லா ஒட்டாமல் நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் தான் தக்காளி போடணும். தக்காளி போட்டு இந்த தக்காளி நல்லா வதங்கணும் அப்படின்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டோம்னா தக்காளி வந்து நல்லாவே வதங்கிரும். அதுக்கப்புறம் என்ன போடலான்னு அடுத்து பார்ப்போம். இப்போ தக்காளி வந்து நல்லாவே ஓரளவு மசிஞ்சிருச்சு. இந்த கண்டிஷனில் வந்து நம்ம இந்த சிக்கனில் வந்து மண் உப்பு, மஞ்சப்பொடி, வெறும் மிளகாப்பொடி இதெல்லாம் போட்டு பெரட்டி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கோம். அதை வந்து இதில் நம்ம போடணும். போட்டு இதுவும் அதை சேர்ந்து வேகும்போது தக்காளி நல்லாவே மசிஞ்சிரும். அப்படி வேக வச்சாதான் கொஞ்சம் சிக்கன் நல்லா வெந்திருக்கும். வெந்திருந்துச்சு அந்த எண்ணெயில் கொஞ்சம் சிக்கன் வேகிறதுனால நல்லாவும் இருக்கும். அதனால் இதை அப்படியே வேக வைப்போம். இப்போ இதுதான் நம்ம சிக்கனும் வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடியாக இருக்கிற ஒரு பதம். இதில் வந்து நம்ம ஒரு நூறு எம்எல் தயிர் ஊற்றணும்.
போதும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூனு பிரியாணி மசாலா போடலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் அதை மட்டும் புழிஞ்சு விட்டுட்டு காரத்தை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேணுன்னா கொஞ்சம் பிரியாணி மசாலா போடுவோம். இப்போ நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அஞ்சு டம்ளர் அரிசி போட்டிருக்கோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர்ன்ற கணக்கில் தண்ணி இப்போ ஊற்ற போகிறோம். ஊற்றி இதை நல்லா ஒரு லைட்டாக கொதி வர்ற மாதிரி வச்சு அதில் அப்படியே வந்து டேஸ்டெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அரிசியை போட்டு அப்படியே கொதிக்க வச்சுட்டோம். அவ்வளோதான். ஓகே, இப்போ தெரியுதா? இந்த மாதிரி லைட்டாக கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம வந்து அரிசியை போட்டுறணும். போட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உப்பு வேணுன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு அவ்வளோதான். ஓகே, அப்புறம் பார்ப்போம். இது தம் பிரியாணினால் அப்படியே தம்மை போட்டுருவோம். மேலே லைட்டாக நெய்யை ஊற்றிட்டு அப்படியே போட்டுடலாம். நான் ஏற்கனவே வந்து கொத்தமல்லி புதினாலாம் போட்டுட்டேன், எல்லாம் பார்த்தாச்சு. இனி அப்படியே தம் போட்டோம்னா அப்படியே ரெடி ஆகிடும். அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.